அக்காவுக்கு இந்த கல்யாணம். அக்கானா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இப்போ வந்து அவ தான் எனக்கு எல்லாமே. இப்போ அவளுக்கு கல்யாணம்னு நினைக்கும் போது என்னால் வந்து அது சாக்ரிஃபைஸே பண்ண முடியல.
அக்கா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹோம்லி கேர்ள். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கேர்ளிஷாட்டம் எல்லாம் பேச மாட்டாங்க. கொஞ்சம் இந்த ஆம்பளை மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க, அடிதடி கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. வெளியே வந்தாங்கன்னா டீசெண்டாக இருப்பாங்க, ஜாலியாக பேசுவாங்க, எல்லாத்து கூடயும் ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க. அனு அக்காவுக்கு வந்து இன்னொரு குழந்தைன்னா மோனா தான். இந்த பொண்ணு எல்லாமே இப்போ சொல்லுவோம். அனு அக்காவை பற்றி எல்லாமே சொல்லுவோம்.
எனக்கு அக்கானா ரொம்ப பிடிக்கும். அக்காங்கிறத விட எனக்கு அம்மாவும் அதிகமா இருந்தது அதிகம். அவளை ரொம்ப மிஸ் பண்றேன்.
ஒன் இயர் எங்களுக்குள்ள சண்டை ஆயிடுச்சு. சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எப்படி என்னன்னு தெரியல. நான் அவகிட்ட பேசுறதுக்கு ஒரு இடம் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அவ கூட பேசாம இருந்தா அது இவ்வளோ பெரிய கேப்பா வந்துருச்சு. நான் இப்பவும் அவளை ரொம்ப மிஸ் பண்றேன், அந்த பழைய அனுவை. அக்காங்கிற விட எனக்கு அம்மா, என் அப்பா அம்மாவை விட அவளைத்தான் அம்மான்னு நான் அதிகமா கூப்பிட்டுருக்கேன். இப்ப இன்னொரு வீட்டுக்கு போக போறா அப்படிங்கும் போது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஆனா ரொம்ப மிஸ் பண்றேன் ஒன் இயர் மேல. இப்ப அவ வீட்டுலதான் இருப்பா. அவளுக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. எல்லாமே அன்எக்ஸ்பெக்டடா ஒண்ணு வந்தது. சரி, அக்கா ஹாப்பியா இருப்பா, ஹாப்பியா இருப்பான்னு எனக்கு தெரியும். எல்லாத்து கூடயும் ஜாலியா பேசுவா, நல்லா இருப்பா. யார்கிட்டயுமே அவளோட கோவம் வெறுப்பு அப்படிலாம் எதுவுமே இல்லை. எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணிப்பா நல்லா. ஆனா இதுக்கப்புறம் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுவான்னு தெரியும். ஆல்ரெடி ஒன் இயர் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். Love you, miss you Ansiya.
ஐயோ, எங்கள் மாமா சொல்ல போனால் அவ்வளோ ஜாலியான டைப்பு, நல்லா பேசுவார்.
ஆ.
இன்னும் எங்கள் அக்கா கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுக்கும்போதும் கூட எங்கள் அக்காவை நிற்க வச்சு நாங்கள் எங்கள் அக்கா போஸ் சொல்கிற மாதிரி நாங்கள் அவ்வளோ ஜாலியாக பேசுவோம்.
எங்க அக்காவை எங்க மாமா வச்சு வெறுப்பேத்துறது எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கூட ஒரு 5 மினிட்ஸ் பாருங்க எப்படி வெறுப்பேத்துறேன்னு மட்டும்.
<laughs>